அழகை பாருங்கள், ஃபாரினர்ஸ் ஒன்று கூடும் அழகை பாருங்கள். நதிக்கரையில் உணவுடன் நண்பர்களுடன் கூடி மகிழும் அழகை பாருங்கள். நம் தமிழர்களை காணோமே, இதை பார்க்கவே வர வேண்டும். அற்புதமான லைட்டிங், அழகான மியூசிக், மேஜிக் மேஜிக் மேஜிக். அற்புதமான ஃபாரின் தானே. எங்கு பார்த்தாலும் டிசிப்ளின், நீட் நீட் நீட். ஒருவரை ஒருவர் குறு குறு என்று பார்க்காமல் அவரவர் வேலையை அவர் செய்து கொண்டு அன்போடு சிரிப்போடு ஹாய் சொல்லும் பைரவருடன் அற்புதமான நதிக்கரை, அடுத்த கரையின் அழகை பாருங்கள். உள்ளே செல்வதற்கு குறைவான டிக்கெட் தானே. 13 வயசு குழந்தைகளுக்கு உள்ளே என்ட்ரி ஃப்ரீ தானே. என்ன ஃபுட்டு வேண்டுமென்றாலும் $10 கொடுத்து சாப்பிட்டு கொண்டே இருக்கலாமே. நம் உணவை கூட கொண்டு போய் சாப்பிடலாமே. அழகான இடம், நிறைய பேருக்கு தெரியாத இடம், குழந்தைகள் கூடி மகிழும் அற்புதமான ஃபாரின். எங்கும் நோ ஏஜ் பீப்புள். காலேஜில் படிக்கும் அற்புதமான சிறகடிக்கும் அன்பான ஃபாரின் குழந்தைகள். நம் பிள்ளைகள் பேசலாம், சிரிக்கலாம். திருமணம் என்று வரும்போது தாய் தகப்பனை நினைக்க வேண்டும். ஃபாரின் திருமணம் முடித்தால் தாய் தகப்பன் மனம் வருத்தப்படக்கூடாது. அன்பான குழந்தைகளே, எம்எஸ்ஆ எம்டெக்கா மெடிக்கலா படித்துவிட்டு அருமையாக இந்தியா திரும்பி நம் தாய் தகப்பனுக்கு உரிமையை தாருங்கள். அழகான ஃபாரின், அன்பான ஃபாரின், பைரவரை கொண்டாடும் அற்புதமான ஃபாரின். கடைகளெல்லாம் என்ன தெரியுமா? நம் ஹார்பரில் லக்கேஜ் ஏற்றும் டேங்குகள் தானே.
50க்கு மேலே டேங்குகள் கடையாக அலங்கரிக்கும். டாட்டு வேணுமா, மருதாணி வேண்டுமா, எது வேண்டுமானாலும் சைனீஸ் ஐட்டம் வேண்டுமா, ஜப்பானீஸ் ஐட்டம் வேண்டுமா, எது வேண்டாலும் பர்ச்சேஸ் செய்யும் அற்புதமான அழகான அருமையான நம் முருகனின் மயில் தொகை என்ன அற்புதம். வடிவேலன் இங்கும் இருக்கிறானே, எங்கும் இருக்கிறானே. ஒரு ஒரு வடிவில் ஒவ்வொருவரையும் காத்து கவசம் போல் இருக்கிறானே. அற்புதமான மியூசிக், அழகான சன்ஃப்ளவர், என்ன வேண்டும் வாருங்கள். Appatha Anbudan சேனலில் பார்க்கும்போது நம் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறுமே. தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை விரைவாக கிடைத்திடுமே. அதனுடன் சந்தான பாக்கியமும் வெளிநாட்டு வேலையும் உள்நாட்டில் அருமையான தொழிலும் அற்புதமான அழகான ஃபாரின், திரும்ப திரும்ப பிள்ளைகள் விரும்பும் foreign. Neat discipline, driving also good, road compulsory, A to Z tax tax tax. அதனால் தானே நம் ஃபாரின் இவ்வளவு அழகாக இருக்கிறது. அழகை பாருங்கள், அற்புதமான ஃபாரினின் அழகை பாருங்கள். அருமையான ஃபாரினில் அழகான நதிக்கரை, அழகான கடைகள், அற்புதமான நண்பர்கள், லவ்வர்ஸ், எங்கு பார்த்தாலும் அன்பான தம்பதியர், அழகான மேடை, பாட்டுகளும் அற்புதமே. ஃபாரின் ஃபாரின் ஃபாரின், அற்புதமான ஃபாரின், அழகான ஃபாரின். அழகை பாருங்கள், நதிக்கரையின் அழகான அழகை பாருங்கள். தெளிந்த நீரோடை போல் செல்லும் நதிக்கரையில் காதலர்களின் அன்பான உரையாடல் பாருங்கள். எங்கும் நாகரீகம், எதிலும் நாகரீகம். அன்பான உள்ளங்களே, அதிசயமான உள்ளங்களே, ஹாய் சொல்லும் உள்ளங்களே, பெரியோரை மதிக்கும் ஃபாரின் ஃபாரின் ஃபாரின். அழகை பாருங்கள், எங்கள் ஃபாரின் குழந்தைகளின் அன்பான அழகான அழகை பாருங்கள். அற்புதமான வண்ண விளக்குகளும் பிரமிக்க வைக்கும் ஃபாரின். இது என்ன கார்னிவெல்லா? இது என்ன எக்ஸிபிஷனா? இது என்ன ஷோ காமிக்கும் இடமா? எங்கும் லைட்டிங், விதவிதமான லைட்டிங், ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ். அழகான ஃபாரினில் அன்பான உள்ளங்கள். தெரிந்த முகத்தை காணோமே, நம் தமிழர்களை இங்கு காணோமே. ஒன்லி ஃபாஸ்ட் ஃபாரின் கூடும் அன்பான அழகான கூடாரங்கள். எங்கும் ஸ்டேஜ், எதிலும் ஸ்டேஜ், மியூசிக் மியூசிக் மியூசிக். பொழுதை இப்படி கழித்தார் எப்படி ஐயா நம் நாட்டு ஞாபகம் வரும்? அழகை பாருங்கள், எங்கு பார்த்தாலும் சுத்தத்தின் அழகை பாருங்கள். விதவிதமான பைரவ அப்பத்தான்புடனுக்கு காட்சி தரும் அழகான அழகை பாருங்கள். அப்பத்தாவை பார்த்தா பைரவ இங்கும் அங்கும் அசையாமல் பேர் சொல்லும் அழகை பாருங்கள். ஒவ்வொரு பைரவரும் குழந்தை போல் காக்கப்படும் அழகை பாருங்கள். அழகு அழகு அழகு, ஃபாரினின் அழகு, பைரவர் அதைவிட அழகு. குழந்தைகள் நடனம் அற்புதம் அழகு. எங்கும் நம் முருகனின் மயில் தோகை அழகு. சிறுவர் முதல் முதியவர் வரை அன்பான உள்ளத்துடன் அழகிய சிரிப்போடு நம்மை காணும்போது அற்புதமான எண்ணம் வந்திடுமே. அழகான ஃபாரின், அற்புதமான ஃபாரின், எங்கும் சிரித்த முகங்களே, எங்கும் கையில் பைரவரே. குழந்தையை போல் பைரவரை காத்திடும் விதவிதமான குளிருக்கு சட்டைகளும் ஸ்வெட்டரும் போட்டு அழகான பைரவரை அற்புதமாக கூட்டிச் செல்லும் அழகான அழகு. எங்கு பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. உழைக்க வேண்டும், சாப்பிட வேண்டும், வாழ்க்கையை என்ஜாய் பண்ண ஃபாரினுக்கு வாருங்கள். வந்தவர்கள் சிறிது நாள் கழித்து இந்தியா செல்ல வேண்டுமே. நம் நாட்டை மறக்காமல் ஃபாரினை என்ஜாய் பண்ணுவோம். கார்ட்டூன் போல அற்புதமான அழகான எங்கு பார்த்தாலும் வண்ண வண்ண காட்சிகளே, அழகான அருமையான ஃபாரின்.
அற்புதமான ஃபாரின். ஆசைகள் அளவோடு இருக்க வேண்டுமே. நம் நகரத்தார் பட்டினத்தாரை தெரியுமா? வாணிபம் செய்யும் அற்புதமான மனிதனே, சிவனையும் தொழும் அற்புதமான அருமையான மனிதனே. சிவன் அவனிடம் விளையாட வந்தானே. சிவனுக்கு பிடித்தவரோடு விளையாடுவதில் சிவனுக்கு நிகர் யாரும் இல்லையே. அழகான பட்டினத்தார் தாயின் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டாரே. தான் விரும்பிய பெண்ணை விட்டே தாயின் மனம் போல் திருமணம்.